நான் பிரியங்கா, முப்பத்திரண்டு வயது. சென்னையின் மையத்தில் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் என் கணவர் விக்ரமுடன் வாழ்கிறேன். நடுத்தர உயரம், கருமையான கூந்தல், கண்களில் ஒரு மென்மையான ஒளி, இதுதான் நான். ஆனால் இப்போது அந்த ஒளி மங்கிவிட்டது, ஒரு புயலின் நிழலில் மறைந்துவிட்டது. ஒரு மென்பொருள் பொறியாளராக கணினி அறிவியல் பட்டம் பெற்று சென்னையில் பிறந்து வளர்ந்தவள் நான். என் வாழ்க்கை ஒரு காலத்தில் மகிழ்ச்சியின் பறவையாக பறந்தது. ஆனால் ஒரு நாள் என் இதயம் ஒரு ரகசியத்தால் உடைந்து கனமாகி ஒவ்வொரு நொடியும் என்னை உயிரோடு புதைக்கிறது. என் கணவர் விக்ரம், முப்பத்தைந்து வயது. அவர் ஒரு கம்பீரமான ஆண்மகன், உயரமான உருவம், அடர்ந்த கருப்பு முடி, முகத்தில் எப்போதும் ஒரு நம்பிக்கையான புன்னகை. அவரது கண்கள், அவை ஒரு கதை சொல்பவை, அன்பு, கனவு, பொறுப்பு. ஒரு மார்க்கெட்டிங் மேலாளராக, எம்பிஏ பட்டதாரியாக வேலையில் மூழ்கி இருப்பவர். அவரை பார்க்கும்போது என் மனம் அமைதியடையும். ஆனால் இந்த ரகசியத்தை அவரிடம் பகிர முடியாமல் என் இதயம் துடிக்கிறது. அவர் அறியாத இந்த உண்மை என் ஆன்மாவை கிழிக்கிறது. என் மாமியார் சரஸ்வதி, ஐம்பத்தெட்டு வயது. அவர் ஒரு முதிர்ந்த அழகி, வயது அவரது கவர்ச்சியை தொடவில்லை. நரைத்த கூந்தல் அலைகளாக விழுந்து தோள்களை அலங்கரிக்கும் ஒரு பழைய ஓவியத்தின் கம்பீரம். கூர்மையான கண்கள் உள்ளே இருக்கும் எண்ணங்களை ஊடுருவும் ஆற்றல் கொண்டவை. அவரது தோல் மென்மையாக இளமையின் சாயலை பேணி நிற்கிறது. பட்டுப் புடவைகள் அவரது உருவத்தை இன்னும் கவர்ச்சிகரமாக்கும், அவை அவரை ஒரு ராணியாக மாற்றும். உதடுகளில் மெல்லிய புன்னகை, ஆனால் இப்போது அந்த புன்னகையில் ஒரு மறைந்த குற்றவுணர்வு மின்னுவதாக உணர்கிறேன். ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியை, எம் ஏ பட்டதாரி, இலக்கியத்தில் ஆழ்ந்த புலமை கொண்டவர். சென்னையில் எங்களுடனே வசிக்கிறார். அவர் குடும்பத்தின் மரியாதையை பேணுவார் என்று நம்பினேன். ஆனால் அவர் மறைத்து வைத்திருந்த உண்மை என் இதயத்தை உலுக்கியது. என் அப்பா கோவிந்தன், அறுபது வயது. அமைதியான, கவர்ச்சிகரமான மனிதர். மெலிந்த உருவம், ஆனால் கைகளில் வலிமை, வேலை செய்து பழகியவை, மென்மையான தொடுதல். முகத்தில் பழமையான அழகு, கண்களில் ஆழமான பார்வை, உரையாடல்களை இழுத்துக்கொள்ளும். நரைத்த முடி முதிர்ச்சியான கவர்ச்சியை தருகிறது, ஒரு பழைய நாவலின் அட்டை போல.
அவரது புன்னகை இதயத்தை தொடும், வளைந்த உதடுகள், சிரிப்பில் மயக்கம். திருவல்லிக்கேணியில் ஒரு சிறிய கணக்கியல் அலுவலகத்தில் வேலை செய்பவர் பி. காம் பட்டதாரி. அவர் எங்கள் வீட்டிற்கு அவ்வப்போது வருவார். அவரை பார்க்கும்போது என் குழந்தை பருவம், அவரது கதைகள், அன்பான அரவணைப்பு மனதில் மலரும். ஆனால் இப்போது அந்த நினைவுகள் ஒரு கனவாக உடைந்து என்னை வலியில் ஆழ்த்தியுள்ளன. சரஸ்வதியின் பழக்கங்கள் வீட்டை ஒரு கோவில் போல பராமரித்தன. காலையில் யோகா செய்வார். அது அவரது உடலை இளமையாக வைத்திருந்தது, அவரது அழகின் ரகசியம். சமையலறையில் தமிழ் சமையல் கலையில் தேர்ந்தவர். பருப்பு குழம்பு, சாம்பார், இடியாப்பம் எல்லாம் அன்போடு தயாரிப்பார். மாலையில் தோட்டத்தில் ரோஜா, மல்லிகை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அவற்றுடன் பேசுவார். அது அவரது மனதை அமைதிப்படுத்தியது. புத்தகங்கள், குறிப்பாக கம்பராமாயணம், பாரதியின் கவிதைகள் அவரது ஆத்மாவின் தோழர்கள். சுத்தமாக, ஒழுங்காக இருப்பார். ஆனால் இந்த ஒழுங்கின் பின்னால் ஒரு ரகசிய வாழ்க்கை மறைந்திருந்தது. அப்பாவின் பழக்கங்கள் அமைதியானவை, மனதை தொடுபவை. காலையில் கடற்கரையில் நடைபயிற்சி, நண்பர்களுடன் அரசியல் பேசி சிரிப்பார். அலுவலகத்தில் கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பராமரிப்பார். மாலையில் இளையராஜாவின் பாடல்களில் தோய்ந்து செய்தித்தாள் படிப்பார். அக்கம்பக்கத்தினருக்கு உதவி செய்வது, குழந்தைகளுக்கு கதை சொல்வது அவரது இயல்பு. அவரது பேச்சு மென்மையானது, மயக்கும் சக்தி கொண்டது. ஆனால் அந்த பேச்சு ஒரு மறைந்த ஆசையை மறைத்து வைத்திருந்தது. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்திப்பது முதலில் எனக்கு அப்பாவித்தனமாக தோன்றியது. விக்ரம் வேலைக்குச் சென்று நான் அலுவலகத்தில் இருக்கும்போது அப்பா எங்கள் வீட்டிற்கு வருவார். சரஸ்வதியுடன் பேச வந்தேன் என்று சிரித்துக்கொண்டு சொல்வார். வாழ்க்கை அறையில் மணிக்கணக்கில் பேசுவார்கள். பழைய நினைவுகள், பாரதியின் கவிதைகள், அரசியல், இலக்கியம். ஒருமுறை வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் காப்பி குடித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்பாவின் கண்களில் ஒரு பிரகாசம், மாமியாரின் சிரிப்பில் ஒரு மென்மை. அது ஒரு இனிமையான உரையாடல் என்று நினைத்தேன். ஆனால் அது வெறும் பேச்சு இல்லை. தனிமையில் அவர்களின் பேச்சு மாறியது. அப்பாவின் கை மாமியாரின் கையை மெதுவாகத் தொடும், ஒரு தற்செயலான தொடுதல் போல. ஆனால் அது தற்செயல் இல்லை.
அவர்களின் பார்வைகள் சந்திக்கும் அந்த பார்வைகளில் ஒரு தடைப்பட்ட ஆசை மின்னியது. மதிய நேரங்களில் வீட்டில் யாரும் இல்லாதபோது அவர்கள் சந்திப்பார்கள். கதவு மூடப்பட்டிருக்கும், ஆனால் உள்ளே மெல்லிய சிரிப்புகள், முணுமுணுப்புகள். ஒரு முறை அவர்கள் வாழ்க்கை அறையில் நெருக்கமாக உட்கார்ந்து மெதுவாக பேசிக்கொண்டிருந்தனர். அப்பாவின் குரல் கனிவாக, மாமியாரின் பதில்கள் மென்மையாக. பேச்சு பழைய கவிதைகளில் தொடங்கி மெல்ல அவர்களின் உணர்வுகளை பகிரும் நிலைக்கு மாறியது. வார இறுதிகளில், மாலை நேரங்களில் அவர்கள் தனிமையை தேடுவார்கள். ஒரு காற்று வீசும் மாலையில் தோட்டத்தில் அவர்கள் மெல்ல பேசுவார்கள். ஆனால் அவர்களின் கைகள், பார்வைகள் ஒரு தகாத உறவின் தொடக்கத்தை உருவாக்கின. அது அவர்களின் இரகசிய உலகமாக மாறியது. ஒரு உலகம் நானறியாத என் குடும்பத்தை உடைக்கும் ஆற்றல் கொண்டது. அந்த நாள் என் வாழ்க்கையை உலுக்கியது. அலுவலகத்தில் உடல்நிலை சரியில்லாமல் மாலை நான்கு மணிக்கு வீட்டிற்கு வந்தேன். வீடு அமைதியாக இருந்தது. விக்ரம் இன்னும் அலுவலகத்தில். மாமியார் வெளியே சென்றிருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் வாழ்க்கை அறையில் இருந்து மெல்லிய குரல்கள், ஒரு முணுமுணுப்பு, ஒரு சிரிப்பு. என் இதயம் வேகமாக துடித்தது. ஏதோ தவறு என்று உள்ளுணர்வு கத்தியது. மெதுவாக, காலடி சத்தமின்றி கதவை நெருங்கினேன். கதவு சற்றே திறந்திருந்தது. உள்ளே பார்த்தபோது என் உலகம் நொறுங்கியது. என் மாமியார் சரஸ்வதியும் என் அப்பா கோவிந்தனும் தனிமையில் தகாத உறவில் இருந்தனர். என் கண்கள் இருளடித்தன. கைகள் நடுங்கின. மூச்சு திணறியது. என் அப்பா, என் குழந்தை பருவத்தின் கதாநாயகன், என்னை தோளில் தூக்கியவர், இப்படி ஒரு துரோகத்தை செய்ய முடியுமா? மாமியார் குடும்பத்தின் மரியாதையின் அடையாளம், இப்படி ஒரு பாவத்தை எப்படி செய்ய முடிந்தது? கண்ணீர் என் கன்னங்களை நனைத்தது. ஆனால் ஒரு சத்தமும் எழுப்பாமல் நான் பின்வாங்கினேன். அந்த காட்சி என் மனதில் எரியும் தீயாக, ஒரு விஷமாக என்றும் மறையாமல் பதிந்தது. அந்த நாள் முதல் என் மனம் ஒரு குழப்பக் கடலில் மூழ்கியது. அப்பாவின் அன்பு, அவரது கதைகள், அவரது புன்னகை எல்லாம் பொய்யாக, ஒரு முகமூடியாக தோன்றியது. மாமியாரின் ஒழுங்கு, அவரது கம்பீரம் அவை ஒரு மறைவிடமாக உருக்குலைந்தன. விக்ரமிடம் சொன்னால் அவர் உடைந்து குடும்பம் சிதறிவிடும். ஆனால் இந்த ரகசியத்தை மறைப்பது ஒவ்வொரு நொடியும் என்னை உயிரோடு புதைத்தது. இரவுகளில் தூக்கமின்றி அந்த காட்சி என் கண்முன் தோன்றி என் இதயத்தை கிழித்தது.
நான் யாரிடம் சொல்வேன்? என் வலியை, என் கோபத்தை, என் துரோகத்தை. ஒரு வாரம் கழித்து முடிவெடுத்தேன். ஒரு மாலை விக்ரம் இல்லாத நேரத்தில் அப்பாவையும் மாமியாரையும் தனியாக அழைத்தேன். வாழ்க்கை அறையில் அவர்கள் முன் நின்றேன். நான் கண்டேன் என்று ஆரம்பித்தேன். என் குரல் நடுங்கியது, ஆனால் உறுதியாக இருந்தது. எப்படி எப்படி இப்படி ஒரு தவறு செய்ய முடிந்தது? என் அப்பா, என் மாமியார், என் குடும்பத்தை உடைக்கும் இந்த பாவத்தை எப்படி செய்ய முடிந்தது? கண்ணீர் என் கன்னங்களில் வழிந்தது, ஆனால் நான் நிறுத்தவில்லை. நீங்கள் என் இதயத்தை உடைத்துவிட்டீர்கள். என் நம்பிக்கையை, என் குழந்தை பருவத்தை, என் குடும்பத்தை. அவர்கள் முதலில் மறுத்தனர், ஆனால் என் கண்களில் இருந்த வலி, கோபம் அவர்களை உண்மையை ஒப்புக்கொள்ள வைத்தது. இது ஒரு தற்செயல், ஒரு தவறு என்று அப்பா முணுமுணுத்தார். அவரது குரல் உடைந்து கண்கள் கீழே விழுந்தன. மாமியார் கண்ணீருடன் தலைகுனிந்தார். நாங்கள் நிறுத்த முயன்றோம், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் வெறும் புழுதி, என் இதயத்தை தொடவில்லை. இதை முடித்துக் கொள்ளுங்கள் என்று உறுதியாக கூறினேன். என் குரல் ஒரு கத்தியாக மாறியது. இல்லையெனில் விக்ரமிடம் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த வார்த்தைகளில் ஒரு எச்சரிக்கை இருந்தது, ஆனால் அதற்கும் மேலாக ஒரு வேண்டுதல், என் குடும்பத்தை உடைந்து விழாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற வேண்டுதல். அவர்கள் தலைகுனிந்து மௌனமாக ஒப்புக்கொண்டனர். அதற்கு பிறகு வீடு ஒரு அமைதியான கல்லறையாக மாறியது. நான் விக்ரமிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறை அப்பாவையோ மாமியாரையோ பார்க்கும்போதும் அந்த காட்சி என் கண்முன் தோன்றி என் இதயத்தை குத்துகிறது. அவர்களின் சிரிப்பு, பேச்சு, பார்வைகள் இப்போது விஷமாக மாறிவிட்டன. இரவுகளில் விக்ரம் அருகில் தூங்கும்போது நான் விழித்திருந்து இந்த ரகசியத்துடன் தனியாக போராடுகிறேன். நான் மன்னிக்க முயல்கிறேன், ஆனால் மறப்பது மறப்பது ஒரு தொலைதூர கனவு. ஒவ்வொரு நாளும் இந்த ரகசியம் என் இதயத்தில் ஒரு கனமாக, ஒரு சுமையாக என்னை அழுத்துகிறது. பிரியங்கா ஒரு பெண்ணாக, மனைவியாக, மகளாக தன் குடும்பத்தை ஒரு துரோகத்திலிருந்து காப்பாற்ற முயல்கிறாள். விக்ரம் அன்பான கணவர், இந்த ரகசியத்தை அறியாமல் குடும்பத்திற்காக உழைக்கிறார். சரஸ்வதி குடும்பத்தின் மரியாதையை பேணுவார் என்று நம்பப்பட்டவர், ஆனால் ஆசைகளுக்கு அடிமையாகிறார். கோவிந்தன் அன்பான தந்தை, தவறான பாதையில் தடுமாறுகிறார். இவர்கள் மனிதர்கள், பலவீனங்கள், ஆசைகள், தவறுகள் கொண்டவர்கள்.
உறவுகளில் நம்பிக்கையும் நேர்மையும் மிக முக்கியம். ஒரு தற்காலிக ஆசை, ஒரு தவறான முடிவு ஒரு குடும்பத்தையே உடைக்கும். தவறு செய்யும் முன் அதன் விளைவுகளை சிந்தியுங்கள். மன்னிப்பு சாத்தியமாகலாம், ஆனால் மறதி எப்போதும் சாத்தியமல்ல. உங்கள் குடும்பத்தை, உங்கள் உறவுகளை நேர்மையுடன் பேணுங்கள், ஏனெனில் ஒரு ரகசியம் ஒரு இதயத்தை என்றும் கனமாக்கும்.